ம்.
ஜோ எந்து
இங்கிருந்து வாங்க பிரபு,
ஆ
ஓ
வா ஜோ.
போய்க்க போய்க்க.
வழியில் வா.
இங்க அவளை தூக்கிட்டு தூக்கு தூக்கிட்டு கொண்டு வா.
தூக்கிட்டு வரதா? கமன்.
அவ்வளோதான்,
உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். கமான்.
அவ்வளோதான்.
ஏய் ஆ பாவாடை தூக்கிட்டு
இன்னைக்கு சொல்லிடலாமா?
இன்னைக்கு ஆ எடுத்து ஆ ஓடிட்டுருக்கு.
எடுக்கிறீங்களா?
கட் பண்ணிக்கல வேணா.
ஜோத்விகாவுடைய ஐந்தாவது பர்த்டேக்கு ஐந்து கொடி விதை போடுறோம். அதில் என்னென்ன விதைன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முதல் இது நீல பீர்க்கங்காய், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கொத்தவரை, மூணாவது பார்த்தீங்கன்னா குட்டை புடலை, நாலாவது பார்த்தீங்கன்னா கொடி அவரை, அஞ்சாவது பார்த்தீங்கன்னா செடி அவரை.
ம் ம்
இந்த ஐந்து இது போடுறோம். இது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பிறந்த நாளுக்குமே இந்த மாரி விதைகளை விதைங்க. ஏன் இந்த விதைகளை தேர்ந்தெடுத்துன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செடியில் வரக்கூடிய பழங்கள் குறைவாக இருக்குது, ஆனால் கொடியில் வரக்கூடிய பழங்கள் நிறைய வரும், பெருக்கமாக. அதேமாரி ஜோத்விகா வா வாழ்க்கையுமே பெருக்கமாக இருக்கிறதுக்காக தான் இந்த விதைகளை தேர்ந்தெடுத்து. முதலாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இதில் கொடியவரை போடுறாங்க. கொடியவரை பொறுத்தளவு நல்லா சிறப்பாக வரக்கூடியதாக இருக்குது. நிறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு அறுவடை பண்ணுற அளவுக்கு இது வந்து இந்த செடி இந்த கொடியவரை வந்து ஹீல்டு கொடுக்கு. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த விதையை வந்து இப்போ ஜோதிவிகா கையால் விதைக்கிறோம். போடுப்பா, அப்படி வேறு இங்கே போடு போடு. வெரி குட் ஜோதிகா, அங்கே வேறு. ஓகேவா? கொடியவரை போட்டாச்சு. அதுக்கடுத்து கொத்தவரை.
அடுத்தது
கொத்தவரை பொறுத்தளவு சிறப்பு என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு செடியிலேயே ஹீல்டு நல்ல கொத்து கொத்தா கொடுக்கு. அந்த கொத்தவரையை வந்து இப்போ ஜோதிகா போடுறாங்க. இது நான் சொல்ற இடத்துல போட்டுரு. இந்த இந்த இடத்துல போடு போடு போடு, நான் போட்டுக்கிறேன். கொத்தவரை விதை வந்து சிறுசாக தான் இருக்கு. கிட்டத்தட்ட இதில் நான் போடுற விதையில எல்லாமே வரும்னு சொல்ல முடியாது. ஒரு மூணு நாள் வரும். மூணு நாள் வந்தாலே போது நம்ம வீட்டுக்கு தேவையான அத்தனை கொத்தவரையும் கிடைச்சிரும். கொத்தவரை போட்டாச்சு. அதுக்கடுத்து நாம் போட வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீல பீர்க்கங்காய். ருத்விகா இங்க வா, இந்த சைடு வா. அப்படி வானா தீ வர இது இது வாங்கி இப்படி வச்சிரு, அப்படி வச்சிரு. நீல பீர்க்கங்காய் இப்போ போடுறாங்க. நீல பீர்க்கங்காய் பொறுத்தளவு எந்த இடத்துல இந்த இடத்துல போடு, சரியா? போடு, போடு. ஓகே.
நீலப்பெருக்குங்க பெரிய கொடியை வரும். பக்கம் பக்கமாக போடுற காரணம் கொடி இப்படி போட்டு விட்டுறலாம். கொத்தவரை இந்த சைடு வந்துடும். ஏற்கனவே செடி அவரை போட்டிருக்குது, அது வந்திருக்குது. இந்த செடி வர ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் போட்டேன், அது சிறப்பாக வந்திருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புடலை புடலை வந்து நெட்ட புடலை குட்டை புடலை ரெண்டு இருக்குது. ரெண்டு புடலையுமே இப்போ போடுறாங்க. இங்கே போட்டுச்சோ, வெரி குட். அவ்வளோதான், ஐந்து விதையுமே இப்போ போட்டாச்சு. இவன் ஜோத்விகாவுடைய ஐந்து பர்த்டேக்கு ஐந்து விதை சிறப்பாக போட்டாச்சு.
ஏய்,
சரிங்களா? வாழ்த்துக்கள் ஜோத்விகா. ஓகே ஓகே ம் சரிங்க ப்ரோ, ஹைஃபை கொடுத்துரு.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஹைஃபை. ஆஷ்.
அவ்வளோதான்.
ம் ம் அப்படியே ஜம்ப் பண்ணிப்பாங்க.
இரு, கைப்பிடி, பின்னாடி பிடி, நான் பிடிச்சிக்கிறேன், விடு. அவ்வளோ.
டன். ம் புடி, நான் ஒரு ஹை புடி. ம் ஹாப்பி பர்த்டே டு you. ம் ம் சூப்பராக விதை விதைச்சிட்டீங்க. ஹைஃபை. ஆ.